MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு ஆரோக்கிய தகவல் பற்றி பார்ப்போம். கோடைக்கால நீர்ச்சுருக்கை குணமாக்க சில எளிய ஆலோசனைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். கோடைகாலம் வந்துவிட்டாலே பலருக்கும் நீர்ச்சுருக்கு, நீர்க்கடுப்பு போன்ற நோய்களும் அதிக வெப்பத்தால் வரும். அவற்றை போக்குவதற்கு எளிய குறிப்புகளை தெரிந்து வைத்துக் கொண்டால் நாமாகவே அதை சமாளித்து விடலாம். அதை பற்றி இந்த பதிவில் காண்போம். கோடையில் ஏற்படும் நீர்க்கடுப்பு, நீர்ச்சுருக்கு, எரிச்சல் போன்றவற்றை போக்குவதற்கு கீழாநெல்லி ஒரு சிறந்த மருந்தாகும். கீழாநெல்லி இலையையும் ஒரு அரை தேக்கரண்டி சீரகத்தையும் அரைத்து எடுத்து இந்த விழுதை எருமை தயிரில் கலந்து மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள் பருகினால் சரியாகிவிடும். அடுத்து நன்னாரி வேரை சுட்டு கரியாக்கி பொடித்து ஒரு ஸ்பூன் பொடியுடன் அதே அளவு சீரகம் கலந்து சிறிது சர்க்கரை சேர்த்து நெய்யில் குழைத்து இரு வேளை வீதம் பதினைந்து நாட்கள் சாப்பிட சிறுநீர் எரிச்சல், கடுப்பு, சூடு ஆகியவை குணமாகும். அடுத்து கரிசலாங்கண்ணி இலையினை இடித்து சாறு பிழிந்து காலை வேளையில் மட்டும் ஒரு அவன்சு சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் எரிச்சல் குணமாகும். கல்யாண முருங்கை இலைகளை அரிந்து சிறு பயிருடன் வேக வைத்து உண்டால் பிரசவ காலங்களில் ஏற்படும் சிறுநீர் எரிச்சலை போக்கி தாராளமாக நீர் இறங்கச் செய்யும். வெள்ளை கல்யாண முருங்கை இலையை இடித்து சாறு பிழிந்து அதனுடன் வெள்ளை வெங்காயச் சாற்றை சம அளவு எடுத்து சிறிது புழுங்கல் அரிசியை வேக வைத்து வேகும்போதே சாற்றுக் கலவையை இதில் சேர்த்து இளஞ்சூடாக்கி காலையில் மாலையில் சிறிதளவு குடித்து வர நீண்டகால நீர்ச்சுருக்கு, நீர் எரிச்சல் போன்ற வியாதிகள் நீங்கிவிடும். மேலும் இவ்வாறு அருந்துவது பெண் மலட்டுத்தன்மையையும் கூட மாற்றும். இலைச்சாற்றை சர்பத்தாக காய்ச்சியும் உபயோகிக்கலாம். மூங்கிலில் இருந்து எடுக்கப்படுகிறது மூங்கில் உப்பு. அது கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி அதனுடன் திப்பிலி, ஏலரிசி, இலவங்கப்பட்டை, கற்கண்டு ஆகியவற்றை சேர்த்து பொடித்து மாலை வேளையில் சிறிது பாலில் கலந்து சாப்பிட மேக அனல் தணியும், இருமல் தீரும். அடுத்து அத்திப்பாலுடன் வெண்ணெய், சர்க்கரை கலந்து காலை மாலை கொடுத்து வர குருதி கலந்த சிறுநீர் பித்தம் ஆகிய பிரச்சனை தீரும். சந்தனக்கட்டையை பசும்பாலில் உரைத்து கலக்கி காலை மாலை குடித்து வர சிறுநீர் தாரை தர் ரணம், சிறுநீர் தாரை எனும் ரணம், அலர்ஜி ஆகியவை தீரும். தாழை ஓலைகளில் பாய்முடைந்து படுத்து பயன்படுத்தி வர அதிக சீர்நீர் பிரச்சனை குணமாகும். தாழை ஓலைகளில் பாய்முடைந்து படுத்து பயன்படுத்தி வர அதிக சிறுநீர் பிரச்சனை குணமாகும். தாளை மணப்பாகு எனப்படும் தாளம்பூவை அரிந்து நீரில் போட்டு ஊற வைத்து கொதிக்க வைத்து வடிகட்டியதில் கற்கண்டு கலந்து சிறிது சிறிதாக நீர் கலந்து குடித்து வர உடல் வெப்பம் தணியும். இது அம்மை நோய்க்கும் கூட தடுப்பு மருந்தாகவும் பயன்படும். உடல் குளிர்ச்சி வரும், நீர் எரிச்சல் சரியாகும். நேயர்களே, அடுத்த மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.